ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் தாங்க. புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதம் 2ஆம் தேதியன்று அபூர்வமான அமாவாசையானது வந்திருக்கு. ஸோ முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களுக்காக நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான நாள்களில் அமாவாசை நாளும் ஒன்று. இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா இன்னுமே ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா புரட்டாசி மாத அமாவாசை மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நேரடியாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து போய் சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய குடும்பத்தில் முன்னோர்கள் எல்லாம் இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்காக இந்த நாளை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக தாய் தந்தையை இல்லாதவர்கள் நிச்சயமாக இந்த அமாவாசை நாளில் வழிபாடுகள் செய்து அவங்களுடைய ஆசைகளை வந்து பெற்றுக்கோங்க. அப்படிப்பட்ட அபூர்வமான அமாவாசை நிகழக்கூடிய இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் ஏற்படுதுங்க. பொதுவாகவே அமாவாசை நாளில் தான் சூரிய கிரகணம் ஏற்படும், பௌர்ணமியில் சந்திர கிரகணம் ஏற்படும். ஆனால் இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா இன்னுமே ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா புரட்டாசி மாத அமாவாசை, இந்த அமாவாசையோடு சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட்டு இருக்கு. சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கான இரண்டாவது கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இரண்டாவது கிரகணம் இல்லைனா கடைசி கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆண்டுக்கு 2 சூரிய கிரகணம் இல்லைனா 2 சந்திர கிரகணம் வரும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய இரண்டாவது கிரகணம் இதுதாங்க. புதன்கிழமை அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு ஏற்படுது. ஸோ இந்த நாளில் சூரிய கிரகணம் ஏற்படுவதனால ஒரு சில ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கெட்ட சகுனம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா சனி பகவான் சூரிய கிரகணத்தின் பொழுது சூரியனும் சனியும் இணைவானது ஏற்படுவாங்க. இதனால ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி என்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் எந்தெந்த ராசிக்காரங்க சந்திக்க போகிறாங்க, அதில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது வரக்கூடிய புதன்கிழமை அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுதுங்க. அதாவது இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி எப்போ ஆரம்பமாகுதுன்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு இரவு 9:12 ஆரம்பமாகி அடுத்த நாள் அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 வரைக்கும் இருக்க போகுது. ஸோ அதே போல் நெருப்பு வளையம் போல தோன்றக்கூடிய இந்த கிரகணத்தினுடைய உச்ச நிலையானது நள்ளிரவு 12:15 இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவிலுடைய பெரும்பாலான பகுதிகளில் தாங்க பார்க்க முடியும். அதே போல் வட அமெரிக்காவில் பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் கடல் மற்றும் அண்டார்டிகா போன்ற பகுதிகளையும் பார்க்கலாம். ஆனால் இந்தியாவில் இரவு நேரத்தில் இந்த கிரகணம் ஏற்படுறதுனால இந்தியா மற்றும் ஆசியாவில் கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து ஏற்பட இருக்கு. அதன் அடிப்படையில் விருச்சிக ராசி என்பவர்கள் சந்திக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதும் பார்வையினாலையும் பலன்களை வந்து நமக்கு மாற்றி அமைத்து கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணத்துக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது.
ஸோ சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாமே நல்ல ஒரு நிலைக்கு தான் வந்து இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் விருச்சிக ராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி நேயர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வலிமையானவர்கள், ரொம்பவே புத்திசாலியும் கூடங்க. இவங்க கிட்ட அர்ப்பணிப்பு, வசீகரம், விவேகமான பலவீனம் போன்றவை எல்லாமே வந்து காணப்படும். மேலும் இவர்களுக்கு சந்தேக குணம், சிக்கலான உடைமைகள், திமிர் போன்றவை எல்லாமே நிறைந்திருக்கும். ஸோ இந்த நாளில் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதமானது ஒரு மாற்றம் தரக்கூடிய மாதம்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் குறிப்பிடத்தக்க தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை மாற்றங்களால் நிறைய பலன்களை வந்து அடைய போகிறீங்க. ஸோ சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அன்பும் உறவுகளும் ரொம்ப ரொம்ப ஆழமாகும்னு கூட சொல்லலாம். அதே நேரம் தொழில் வாய்ப்புகளானது உங்களுக்கு செழித்து காணப்படும். நிதி நிலைமைகள் எல்லாமே வந்து மேம்பாடு அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் இல்லாத நிலைமைகள் இப்போ உங்களுக்கு உருவாக போகுது. அதே போல் ஆரோக்கியத்திலையும் நேர்மறையான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய உள் வலிமைகளை எல்லாம் பயன்படுத்தி புதிய புதிய விஷயங்களை எல்லாம் தொடங்குனீங்க அப்படின்னா அதற்குரிய அற்புதமான நேரமும் இதுதாங்க. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் காதல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ஆண்டு வரக்கூடிய அக்டோபரில் விருச்சிக ராசிக்காரர்கள் உணர்ச்சி பிணைப்புகளுக்குடைய ஆழமான ஆழத்தை எல்லாம் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ உங்களுடைய உறவில் நிறைய அனுபவங்களானது காணப்படும். உங்களுடைய உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தீவிரமாக வந்து இருக்க போகுதுங்க. ஸோ உங்களுடைய அன்புக்குரியவரிடம் அதிகமான நெருக்கத்தையும் புரிதலையும் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் தொடர்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத இந்த டைமில் தான் நீங்கள் வந்து புரிஞ்சிக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீங்கள் வெளிப்படையாக பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீடித்த சிக்கல்கள் கூட தீர்ந்து போகும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய இணைப்பு பலத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ரொம்பவே பிரகாசமான காலகட்டங்க. நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அங்கீகாரத்திற்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய திறமைகளையும் அர்ப்பணிப்புகளையும் நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு தயாராக வந்து இருந்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடின உழைப்பும் உறுதியும் மேலதிகாரிகள்கிட்ட சக ஊழியர்களால் கவனிக்கப்படாமல் வந்து போயிடும். ஸோ சவாலான திட்டங்களை சமாளிக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டங்க. ஏன்னா உங்களுடைய கவனம் மற்றும் வளம் ஆகியவற்றில் உச்சத்தில் நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிதி நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நிதி ஸ்திரத்தன்மை எட்டக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் செய்த முயற்சிகள் எல்லாத்துக்குமே பலன் அப்படிங்கிறது இப்போ தான் வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது.
ஸோ இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளுக்கான பலன்கள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிடும். வருமானம் அதிகரிக்கும். மேலும் எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுங்க. பட்ஜெட் மதிப்பாய்வு செய்வதற்கு, எதிர்காலத்திற்கான ஸ்மார்ட் முதலீடுகள் செய்வதற்கும் இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான நேரம். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நேரங்களையும் பயன்படுத்திக்கோங்க. நிதி ரீதியாக இந்த காலகட்டங்கள் விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஃபீலிங் இருக்குங்க. ஸோ நிதி சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். என்னதான் ஒரு மனக்கிளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலுமே கூட செலவினங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. தான் அதிகப்படியாக பணம் கிடைக்கின்றதே அப்படிங்கிறதுக்காக செலவுகளை வந்து அதிகரிக்கக்கூடாது. இது புத்திசாலித்தனம் இல்லை. செலவினங்களை முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது தான் முக்கியம். அதற்கு பதிலாக நீண்ட கால நிதி வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மையை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படணும். புத்திசாலித்தனமாக சேமிப்பு அப்படிங்கிறத செய்வதில் நீங்கள் முதலீடுகள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதில் வந்து கவனத்தை வந்து செலுத்துங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஆரோக்கியம் தாங்க. எல்லாத்தையும் விட சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயம்னா அது ஆரோக்கியம் மட்டும்தான். இவை எல்லாமே நமக்கு வரும் போகும். ஆனால் இந்த ஆரோக்கியம் மட்டும் எப்போதுமே சிறப்பாக இருக்கக்கூடிய நிலையில தாங்க இருக்கணும். அந்த வகையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் சாதகமான மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீண்ட நாட்களாக உங்களுடைய உடலில் பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் சரி செய்ய போகிறீங்க. ஸோ அதனுடைய ஆற்றல் மட்டங்கள் அப்படிங்கிறது இப்போ அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு நிலையானது பிறக்க போகுது. மேலும் நீங்கள் அதிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய காலகட்டமும் இந்த அக்டோபர் மாதம் தாங்க. வழக்கமாக நீங்கள் செய்யக்கூடிய உடற்பயிற்சியாக இருக்கட்டும், சீரான உணவு பழக்க முறைகளாக இருக்கட்டும், ஆரோக்கியமான பழக்கங்களை எல்லாம் பின்பற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு சிறந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். அதே போல் மன ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா சமமாகவே இருக்க போகுது. எப்படி நம்ம உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே போல தாங்க மன ஆரோக்கியமும். இது ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலான ஒரு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா மன அழுத்தத்தை குறைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையும் மேம்படுத்துவதற்காக இது நிச்சயமாக நம்ம செய்தே ஆக வேண்டும். அப்படி நமக்கு மன ஆரோக்கியம் கிடைப்பதற்காக தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். இதெல்லாம் செய்யறதுனால நினைவாற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உங்களுடைய வழக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை விட இந்த டைம் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்க போகுது. ஸோ என்னென்ன விஷயங்கள்ல எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியான பலன்களை எல்லாம் சந்திக்க போகிறீங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே வந்து பதிவேற்றவும் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை யூகிக்க கூட முடியாதுங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான். ஸோ அந்த வகையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு உடைய கருத்துக்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.